யாருங்க சொன்னது வெள்ளைக்கார கடவுள் என்று? இவர் உலகத்தின் பாவத்தை சுமக்கிற தேவாட்டுக்குட்டி. ஒரே தேவன் என்றால் இவர் மட்டுமே தான். எப்படி உலகத்துக்கு ஒரு அம்மா அப்பா இருக்க முடியுமோ அதே போல் உலகத்துக்கு ஒரே கடவுள் தான் இருக்க முடியும். இவரை பற்றி சொல்லுவதற்காக தான் சுதேச ஊழியர்கள், மிஷினரி ஊழியர்கள், நிறைய ஊழியர்கள் இயேசுவை பற்றி சொல்ல வந்தார்கள். இதில் வெள்ளைக்காரர்களும் அடங்குவார்கள். அவர்கள் வந்து இந்த ஏழை மக்களை நேசித்தார்கள். ஏன் ஏழை மக்களை நேசிக்க வேண்டும் என்றால், இயேசு கிறிஸ்து அப்படிதான் சொன்னார். நீங்கள் ஆகாரம் இல்லாதவர்களுக்கு ஆகாரம் கொடுங்கள், வஸ்திரம் இல்லாதவர்களுக்கு வஸ்திரம் கொடுங்கள், வியாதியாக இருக்கிறவர்களுக்கு அவர்களை தொட்டு சுகப்படுத்துங்கள், சிறையில் இருக்கிறவர்களை பார்க்க போங்க, ஆறுதல் படுத்துங்க. இப்படி ஆண்டவர் சொன்னது தான் அவர்கள் செய்து காட்டினார்கள். இது செய்யறதுக்காக தானே ஆண்டவர் ஒவ்வொருத்தரையும் கிறிஸ்தவர்களாக அவருடைய பிள்ளையாக தெரிந்து கொண்டார்கள். அவருடைய பிள்ளைகள் எப்படி இருப்பார்கள்? அவரை போல தான் இருப்பார்கள். ஏழைகளை நேசிக்கிறதை எப்படியெல்லாம் வெள்ளைக்காரங்கள் வந்தார்களே, என்ன செய்தார்கள்? வஸ்திரம் இல்லாதவங்களுக்கு வஸ்திரம் கொடுத்தாங்க, படிப்பு அறிவு இல்லாதவங்களுக்கு படிப்பறிவு கொடுத்தாங்க, கல்வி. அதுக்கு பிறகு பாவம் என்றால் என்ன தெரியாமல் எல்லா பாவத்தையும் செய்து கொண்டிருந்தார்கள். இது தவறு, இது ஆண்டவருக்கு பிடிக்காது, நல்லதெல்லாம் செய்யணும்னு சொல்லி கொடுத்தாங்க. வியாதிஸ்தர்களுக்கு அவங்க மருந்தெல்லாம் கொடுத்து அவங்கள சுகப்படுத்தினாங்க. ஏன் இந்த நிறைய இடங்களில் வெள்ளைக்காரங்க தான் ஹாஸ்பிட்டல், காலேஜு, ஸ்கூலு, இப்படி ட்ரெயின் அவங்க விட்டதும் அவங்க தான். இது மாதிரி பாலம், அங்கே அங்கே அந்த தண்ணி, அந்த விவசாயிங்களுக்கு என்ன வசதி செய்து கொடுக்கணுமோ அதையெல்லாம் செய்தது இவங்க தான். ஸோ இவங்க நல்லது செய்ய வந்தவங்களை வெள்ளைக்கார கடவுள் என்று நாம் சொல்லுகிறோம். இப்போது நிறைய மிஷினரிகள் எழும்பி நிறைய ஏன் அப்படி செய்கிறாங்கன்னா, ஆண்டவர் சொன்னதை தான் செய்கிறாங்க. நீங்கள் உலகம் எங்கே போய் சுவிசேஷம் சொல்லுங்கள், நன்மை செய்யுங்க, தானம் தரம் செய்ய மறவாதீங்க. எப்படி நல்லது செய்யறதுக்கு அனுப்புறதுனால தான் எல்லாரும் நல்லது செய்கிறாங்க. சரிங்களா? Thank you.